அழைக்கிறார் அழைக்கிறார் அன்பாய் இன்றே உன்னை. கல்லும் கரையும் கல்வாரி அண்டை கர்த்தர் அழைக்கிறார்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்திலே ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும் போது அவர் தமது சந்ததியைக் கண்டு நீடித்த நாளாயிருப்பார். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாடு அனுபவிப்பதும் கல்வாரி சிலுவையிலே மரிப்பதும் யதார்த்தமாய் நடந்த ஒரு சம்பவம் அல்ல. இது தேவனுடைய பரிபூர்ண திட்டமாய் இருந்தது. அந்த திட்டத்தின்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே மனுஷ சாயலிலே பிறந்தார். இப்படியாக சாட்சி சொல்லப்பட்டது. தம்முடைய ஒரே பேரான குமாரனை தந்தருளி இவ்வளவாய் தேவன் உலகத்தின் மேல் அன்பு கூர்ந்தார். அவரை விசுவாசிக்கிற யாரானாலும் சரி அழியாதபடிக்கு நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் செய்தார். மனுஷர்களுடைய பாவத்தின் பிராயச்சித்தத்திற்காக பாடு அனுபவிக்க வேண்டும் என்றே தேவன் அவரை அனுப்பினார். அப்படியே மரணத்தையும் அனுபவிக்க வேண்டும் என்று அனுப்பினார். யார் அவரை பிடித்தார்களோ, தண்டித்தார்களோ, நிந்தித்து அவரை சிலுவையில் அறைந்தார்களோ அவர்கள் குற்றவாளிகள்தான். காரணம், குற்றமில்லாத அவரை தண்டித்தார்கள். அவர் முன் சொல்லப்பட்டது போல் பிடிக்கப்பட்டார். அவரை அநீதியான மனிதர்களுடைய கையினாலே சிலுவையிலே கொலை செய்தார்கள். இதற்கு அர்த்தம் என்னவென்றால், அவருடைய மரணம் பிதாவினுடைய திட்டத்தின்படி நேரிட்டது. அதே நேரத்தில் குமாரனாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற ஆயத்தமுள்ளவராயிருந்தார். ஆகவே தான் சொன்னார், உம் சித்தம் நிறைவேறுவதாக. இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ள வேண்டியது மிக அவசியமாயிருக்கிறது. கிறிஸ்துவின் மரணம் தேவனுடைய பூர்வ ஞானத்தின்படியும் திட்டத்தின்படியும் நடந்தது. அதே போல அவருடைய உயிர் தெழுதலும் தேவனுடைய பூர்வ ஞானத்தின்படியும் திட்டத்தின்படியும் நேரிட்டது. கேட்கிற உங்கள் அனைவருக்காக தேவனுடைய பாதப்படியிலே எங்களுடைய ஜெபம் என்னவென்றால், நீங்கள் இந்த சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று, தேவனுடைய இந்த மகா பெரிய திட்டத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்று, மனத்தாழ்மையோடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று, அவரை தம்முடைய ஜீவனத்தின் தேவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் அப்படி செய்வதற்கு தேவன் உதவி செய்வாராக.